கொக்கர கொக்கரக்கோன்னு ஒரு பாட்டு இருக்குது, கில்லியில் ஒரு பாட்டு. அந்த பாட்டை பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னும் இதுக்கப்புறம் நிறைய நீங்கள் யூடியூப்ல எல்லாம் அதை பற்றி நிறைய பேச போகிறீங்க. அந்த கொக்கர கொக்கரக்கோ கோழி கொக்கரக்கோன்னு ஒரு பாட்டு இருக்கும் கில்லி திரைப்படத்தில். அந்த பாட்டு வந்து, அந்த படம் வந்து தெலுங்குல வந்த ஒரு படம். தெலுங்குல வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த ஒரு திரைப்படம் அந்த படம். அதை தமிழில் எடுத்தாங்க, தரணி அவர்கள் இயக்குனர். அப்போ அந்த பாட்டு எழுதுறதுக்காக என்னை கூப்பிட்டு, வித்யாசாகருடைய இசையமைப்பில் கூப்பிட்டு, தம்பி நீ அந்த படம் தெலுங்கு படம் பார்த்துட்டீல அப்படின்னாரு. பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதில் செப்பவே சிறுகாலின்னு ஒரு பாட்டு இருக்கும், ரொம்ப அற்புதமான மெலடி. இந்த கில்லி படத்தில் இருக்கக்கூடிய கொக்கர கொக்கரக்கோ பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டுக்கான தெலுங்கு வெர்ஷன் இருக்கும். அதுவும் காணொலியில் கிடைக்கும், நீங்கள் இப்போ போய் பாருங்கள். அது ரொம்ப ஒரு மெலடியான ஒரு பாட்டு, செப்பவே சிறுகாலின்னு ஒரு பாட்டு, அற்புதமாக இருக்கும் அது. அந்த பாட்டை தமிழுக்கு வரும்போது அது ஒரு மெல்லிசையான ஒரு பாட்டு இல்லையா, இதை வந்து துள்ளலிசையாக மாற்றிட்டாங்க. அந்த மெட்டை வந்து அவர் ஹார்மோனியப்பட்டி வைத்தெல்லாம் வித்யாசாகர் மெட்டமைக்கலை. அந்த ஒளிப்பதிவு கூடத்தில் வெளியிலே ஒரு மேசை இருக்கும், அந்த மேசையிலே உட்காந்துட்டு அவர் தட்டி கொக்கர கொக்கரக்கோ, அதாவது தன்னன தன்னன தானே தட்டுறாரு அவர். இயக்குனர் வந்து உட்காந்துருக்காரு. தம்பி நீ அந்த தெலுங்கு படம் பார்த்துட்டியானாரு. பார்த்துட்டேன், எனக்கு தெலுங்கு முழுசாக புரியாது, ஆனால் அந்த இடத்துக்கு என்ன பாட்டுன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, கருத்து என்னன்னு புரிஞ்சிருச்சுனே. செப்பவே சிறுகாலினா என்னன்னு கேட்டேன். செப்பவே சிறுகாலினா ஒன்றும் இல்லைப்பா, பொழுது விடியுது, நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு அந்த பொண்ணு நம்பிக்கை தர மாதிரி ஒரு பாட்டு அப்படின்னா இவர் தன்னன தன்னனாரு. நான் உடனே கொக்கர கொக்கரக்கோ அப்படின்னு, கொக்கர கொக்கரக்கோன்னா அப்படின்னாரு. நம்ம ஊரில் கோழி கூவுறது அப்படின்னு தானே சொல்லுவோம் அப்படின்னா, ஓ நல்லா இருக்கு நல்லா இருக்கு அதை வச்சுக்கோன்னு சொல்லி அந்த கொக்கர கொக்கரக்கோ வச்சாச்சு. இப்படியே வந்தது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுராங்கனிக்கா மாலு கண்ணாவான்னு ஒரு வரி இருக்கும். அந்த வரிக்கு என்ன அர்த்தம்னு எனக்குமே தெரியாது. அது இப்படி அவர் மேடையில் தட்டி தட்டி அவர் வந்து ஒரு வரியாக சொல்ல, கொக்கர கொக்கரக்கோ கோழி கொக்கரக்கோ சேவை கோக்குள்ளே விட கோழி கொக்கரக்கோ அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். சொல்லிகிட்டே இருக்கும்போது அதோ பாரு வானம் துணி துவைக்குது மேகம் தனானே தானே அப்படின்னாரு. சுராங்கனிக்கா மாலுக்கண்ணா வான்ட்டேன் நான். ஏன்னா நான் அந்த சிங்கள பாய்லா சாங் கேட்டு அந்த இன்ஸ்பிரேஷனை சொல்லிட்டேன். ஏய் இந்த சுராங்கனிக்கா மாலுக்கண்ணா வாங்குறது சூப்பராக இருக்குப்பா அப்படின்ட்டாரு. ஆனால் எங்களுக்கு மீனிங் தெரில, இது எங்கேருந்து சொல்கிறேன் அப்படின்னாரு. இல்லை இது சிங்களத்தில் பாய்லா சாங் சிலோன் மனோகர்னு ஒருத்தர் பாடின பாட்டு, அதுலேருந்து தான் இது எனக்கு தோணுச்சு. ஆனால் இதுக்கு நான் இப்போ எழுதிட்டு வர்றதுக்கும் இதுக்கும் பொருத்தம் இல்லை அப்படின்னு. அப்படின்னு ஒன்று தரணி என்ன இயக்குனர், அவர் ரொம்ப உற்சாகமான இயக்குனர், அவர் நான் ரொம்ப மதிக்கக்கூடிய இயக்குநர்களில் ஒருத்தர். அவர் உடனே சொன்னார், இதுக்கு தொடர்ச்சி இல்லையா, இதுக்கு பொருத்தம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஆமாம், அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதில் பயன்படுத்திடுவோம் பாடினாரு. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, ஏன்டா இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு என்ன, இதுக்கு மீனிங் தெரியாதுண்ணே, எனக்கு மீனிங் தெரியாமல் இதை எப்படி எழுத முடியும் அப்படின்னு நான் கேட்டேன். தரணியை அண்ணன் தான் நான் சொல்லுவேன். இதுக்கு மீனிங் என்னன்னு தெரியலண்ணே, அதனால நம்ம கேட்டுக்கிட்டு பண்ணுவோனேன்னு சொல்லிட்டு அந்த சிலோன் மனோகருக்கு நாங்கள் ஒரு ஃபோன் பண்ணோம். சிலோன் மனோகருக்கு ஃபோன் பண்ண உடனே அவர் வந்து அப்போ சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஜே ஜே இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சிருந்த ஒரு சூழல். இவர் தரணி பேசுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்டார். சார் இந்த சுராங்கனிக்கா மாலுக்கண்ணா வாங்குறதுக்கு என்ன சார் மீனிங்னு கேட்டார்.
அது பரவாயில்ல சார், நீங்கள் பேசுகிறது யாருன்னாரு. தரணி சார், இந்த தூள் தில்லாம் எடுத்தீங்களே. ஆமாம் நான் தான் சார். நான் இப்போ நிறைய படங்களை நடிச்சிட்டு இருக்கேன் சார், எனக்கு ஒரு வாய்ப்பு உங்கள் படத்தில் கிடைக்குமா சார் அப்படின்னாரு. இல்லை அதை பார்த்துக்கலாம், சுராங்கனிக்கா மாலுகண்ணாவாவுக்கு மீனிங் சொல்லுங்கன்னாரு அவர். அதான் சார் நீங்கள் அந்த படம்லாம் பார்த்தீங்கல்ல, நான் வேணால் ஃபோட்டோ அனுப்பட்டுமா, நேராக வரட்டுமான்னு அரை மணி நேரம் அவர் வாய்ப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு மீனிங்கே சொல்லலை. நானும் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு, சார் இதுக்கு மீனிங்கும் அவரும் சொல்ல மாட்டேங்கிறாரு, எனக்கும் இது தெரியல, அதனால இது தயவுசெய்து நம்ம தவிர்த்துருவோன்னு. அப்புறம் கடைசியில் அவர் சொன்னார், கடலில் வாழும் ஒரு மச்சக்கண்ணின்னு அதுக்கு மீனிங் அப்படின்னாரு. கடலில் வாழும் மச்சக்கண்ணிக்கும் நகரத்தில் வாழ்கிற அந்த திரிஷாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஆனால் சம்மந்தம் இல்லாமல் அந்த பாட்டில் இருக்கும். ஏன்னா எழுத்து போக்கில் வரக்கூடிய ஒரு செய்தியை அப்படியே பயன்படுத்துவது என்பது இந்த மாதிரி துள்ளல் இசை பாடல்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது.